தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வன்னியரசு ராஜ்யசபா எம்பி ஆகின்றார். வன்னியரசு ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வன்னியரசு விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆவார். நடைபெற்று முடிந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் இவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். தற்பொழுது ராஜ்யசபா எம்பி ஆக போவதாக விடுதலை சிறுத்தை கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வருகிற பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டை சார்ந்த ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடைகின்றது. திருச்சி சிவா, ஜி கே வாசன், தம்பித்துரை உள்ளிட்ட ஆறு சட்டசபை ஆறு ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. பிப்ரவரி மாதம் அதற்கு ராஜ்யசபா தேர்தல் நடைபெறுகிறது. தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பலத்தின் அடிப்படையில் திமுகவுக்கு நான்கு ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்யக்கூடிய பலம் உள்ளது. அதில் ஒரு தொகுதியை காங்கிரஸ் அல்லது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி பெரும்பாலும் தவெகவுடன் கூட்டணி அமைக்கவே விரும்புகிறது. அதன் தொண்டர்களும் தவெகவை கூட்டணி வைக்கவே விரும்புகிறார்கள். ஆகவே பிப்ரவரி மாதம் காங்கிரசுக்கு சீட்டு கொடுத்தால் காங்கிரஸ் தேர்தலின் பொழுது தவெக பக்கம் போய்விடும். ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சியை தக்க வைக்கலாம் என்று காங்கிரஸ் திமுக விரும்புகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்க விட்டுக் கொடுக்க திமுக முன்வந்துள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் அதன் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வன்னியரசு விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர், ராஜ்யசபா எம்பி ஆகின்றார்.